மூசிக வாகன மோதகஹஸ்த சாமரகர்ண விலம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விக்ன விநாயக பாத நமஸ்தே. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சல்வாக்கியங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை இந்த நிகழ்ச்சியின் மூலம் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், உறுதியாக உங்கள் வாழ்க்கை உயரும். பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம், பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிடம். உங்கள் அத்தனை பேரும் தலையெழுத்தும் பிரம்மன் தான் பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தில் உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. ஆக இந்த பிரம்மன் படைத்த ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. இது நவம்பர் மாத பலன். நவம்பர் என்பது ஒன் பிளஸ் ஒன், சூரியன் பிளஸ் சூரியன் சந்திரன். ஆக உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய சூரியன் சூரியனும் இணைந்து சந்திரனுடைய அற்புதமான யோகத்தை தருகின்ற வெற்றி மாதம். அதே நேரத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இது ஐப்பசி பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை. இந்த ஐப்பசி மாதம் பதினைந்து நாட்கள் சூரியனாகப்பட்டவன் காலச்சக்கரத்து காலப்புருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியாகி ஐந்தாம் அதிபதியாகி ஏழாம் இடத்தில் துளாராசியில் சுக்கிரன் வீட்டில் இருப்பது, மேலும் சு புதனுடன் சேர்ந்து இருப்பது ஆண் பெண் உறவுகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. முக்கியமாக காதல் திருமணம், காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதல் திருமணம் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியது. திருமணத்துக்கு காதல் திருமணத்துக்கு ஒத்துக்கொண்ட பெரியவர்கள் ஒரு மறுப்பு தெரிவிப்பது, இந்த பையன் வேணாம், இந்த பொண்ணு வேணாம், இப்படி பெரியவர்களால் ஒரு பிரச்சனை. காதல் திருமணம் பேசி முடித்து நின்று போவது.
அதே நேரத்தில் எத்தனையோ பேருக்கு திருமணம் பேசி முடித்து நின்று போகும். தொழில் தொழில் பிரச்சனைகள், புதிய முதலீடு, புதிய தொழில், இதெல்லாம் ஆரம்பிச்சு பலவிதமான பிரச்சனை ஏற்படக்கூடியது. பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு பிள்ளைகளால் பிரச்சனைகள், சிலருக்கு சொத்துக்களால் பிரச்சனைகள், சிலருக்கு வாகனங்களால் பிரச்சனைகள், சிலருக்கு மனைவியால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இப்படி பலவிதமான முன்னேற்ற தடைகளை உலகத்திற்கு பிரகாசமான வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய பல செல்வங்களை, பல யோகங்களை வளக்கூடிய தரக்கூடிய, உங்களை வாழ வைக்கக்கூடிய, உங்கள் உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதியாகப்பட்டவன் அவன் ஐப்பசியில் நீசம் பெற்று இருக்கும் பொழுது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துகிறான். அதுதான் முக்கியம். உங்கள் தொழிலில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் பிள்ளைகளுக்கு பிரச்சனை ஏற்படுத்துகிறான், உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையை ஏற்படுத்துகிறான், ஆண் பெண் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்படுத்துகிறான். ஆக இப்படிப்பட்ட ஒரு ஐப்பசியின் பதினைந்து நாட்கள், ஐப்பசியின் பதினைந்து நாட்கள் இந்த நவம்பர் மாதத்தில் ஏற்படுகின்றது. அடுத்ததாக இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள். இந்த கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் இருப்பது, ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது. ஆக ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பது பல விதமான சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் உருவாக்குவது, நோய் நொடிகளை உருவாக்குவது, பிள்ளைகளால், சொத்துக்களால், பிள்ளைகளால், செய்கின்ற தொழில்களால், விபத்துக்களால் பலவிதமான ஒரு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியது. காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்ட சூரியன் கார்த்திகை பதினான்கு நாட்கள் என்பது அந்த செவ்வாயினுடைய வீட்டில் விருச்சக ராசியில் அவர் இருக்கக்கூடிய இந்த இரண்டும் சேர்ந்த ஒரு மாதம்தான் இந்த நவம்பர் மாதம். இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய உங்களுக்கு அதிலிருந்து விடுபடக்கூடிய, வெற்றி வாகை சூடக்கூடிய, இந்த பிரச்சனையெல்லாம் சந்தித்து வெற்றி பெறக்கூடிய, வெற்றி பெற முடியுமா? அதற்கான கிரக அமைப்புகள் என்ன?
நிச்சயமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. அதற்கான கிரக அமைப்புகள் இருக்கு. அதற்கான விளக்கங்களை சரியா பார்க்க போறோம், தெளிவா பார்க்க போறோம், நிச்சயமா பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. சுக்கிரன் மாறுகின்றார். பிரச்சனை ஏற்பட்டு திருமணத்தை நான் நடத்தி தருகின்றேன், நான் சொத்துக்களை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறுகின்றார். வாகன யோகத்தை தருகின்றேன், திருமண யோகத்தை தருகின்றேன், நல்ல பதவியை தருகின்றேன் என்று சுக்கிரன் மாறப்போகிறார் சப்தம ஸ்தானத்தில். அடுத்து செவ்வாய், விருச்சிக ராசி செவ்வாய் ஆட்சி பெற்று அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தை தருவதற்கும் பூமிகளுக்கும் சொத்துக்களுக்கும் தருவதற்கு அவர் தயாராக இருக்கிறார். இதை விட மிகப்பெரிய செல்வத்தை தருவதற்கு குரு தயாராக இருக்கிறார். பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு இந்த மாதிரி யோகங்கள் ஏற்படுமா? பொருளாதாரத்துக்கு முன்னேற்றம் தரப்போகின்றதா? தொழில் முன்னேற்றம் தரப்போகின்றதா? நல்ல திருமண வாழ்க்கை தரப்போகின்றதா? நல்ல புத்திர பாக்கியம் தரப்போகின்றதா என்பதை தெளிவாக இந்த நிகழ்ச்சி எல்லா ராசிகளுக்கும் பார்க்க போறோம். அதே நேரம் இது பொதுவான பலன் நேயர்களே. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணி. நிறைய பேர் எத்தனையோ பிரச்சனைகள், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்கு ஒரே பிரச்சனை, கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லை, அதே நேரம் தொழிலில் நிறைய நட்டம், தொழில முன்னுக்கு வர முடியல, அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணி அரசாங்க வேலை கிடைக்கல, இப்படிலாம் எத்தனையோ பிரச்சனைகளோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் எப்ப நடக்கும்? எழுதியிருக்கார் பிரம்மன், எழுதியிருக்கார். உங்களுக்கும் ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். எப்ப நடக்கும்னு எழுதியிருக்கார். இதெல்லாம் எப்ப சரியாகும் பிரம்மன் எழுதியிருக்கார் ஒரு தலையெழுத்துல. நிச்சயமா நிச்சயமாக. ஆக இது எப்ப நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. சரிங்களா? நவம்பர் மாத பலன்கள் ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான நவம்பர் மாத பலன் நவம்பர் மாத பலன்கள் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, ஐப்பசி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் பதினைந்து முதல் கார்த்திகை பதினான்கு வரை. ஆக ஐப்பசி பதினைந்து நாட்கள், கார்த்திகை பதினான்கு நாட்கள், இரண்டும் சேர்ந்தது ஒரு நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் வெற்றி, பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது. அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய நிலையும் கண்டிப்பாக ஏற்படும். இப்ப ரிஷபராசிக்கு முதலில் மூன்றாம் இடத்தில் மூன்றாம் இடத்துல வந்து பதினோராம் அதிபதி மூன்றாம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்காரு, உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார் குரு பகவான். ஆக ரிஷபத்துக்கு எட்டு பதினொன்னுக்குரியவன்.
எட்டாம் இடம் எட்டாம் இடம் திடீர் யோகம், பணபரஸ்தானம். அதே போல பதினோராம் இடமும் பணபரஸ்தானம். பொதுவாக பணபரஸ்தானங்கள் என்னென்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு எட்டு ஐந்து, அதாவது ரெண்டு எட்டு ஐந்து பதினொன்று. ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், எட்டாம் இடம், பதினோராம் இடம். இது பண பரஸ் பணபரஸ்தானம். பணபரஸ்தானம்னா நமக்கு நல்ல வருமானங்கள் வரக்கூடிய ஸ்தானம் சொல்லக்கூடிய. அப்போ அந்த ஸ்தானத்தில் இரண்டு ஸ்தானத்துக்குரியவன் ரிஷபத்துக்கு அந்த நான்கு இடங்களுக்கு இரண்டு இடத்துக்கு அவர் சொந்தக்காரர் ஆகிறார். ரிஷபத்துக்கு எட்டாம் இடமும் பதினோராம் இடம். இந்த எட்டாம் இடம் பதினோராம் இடம் என்பது குருவினுடைய, ரெண்டுமே குருவினுடைய இடம். அப்போ இந்த இரண்டு இடத்துக்கு அதிபதி, ரெண்டு பணவரஸ்தானத்துக்கு அதிபதி, செல்வத்தை பேரும் புகழ், அதாவது செல்வத்தை கொடுப்பது மட்டும் இல்லை, பேரும் புகழும், புகழோடு பணம் வர்றது பதவி வர்றது பெரிய விஷயம் இல்லை. அவருக்கு புகழோட பேரும் புகழோட வர்றது தான் அதுதான் பெரிய சிறப்பு. அங்க முக்கியத்துவம் அதுதான். உயர்த்த போது வாழ்க்கையில மிகப்பெரிய உச்சத்திற்கு உயர்த்த போகின்றது. ஏன்னால் உச்சம் பெற்ற குரு அந்த உடலுடைய திறமைகள் அனைத்து வெற்றி பெறக்கூடிய நிலை. புத்திசாலி, புத்திசாலித்தனமாக திறமையாக வாழ்க்கையில பல உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய ஒரு இடத்தில் மூன்றாம் இடம் மிகப்பெரிய எதையுமே ஒரு சாதிக்கக்கூடிய இடம், சாதிச்சு பெரிய புகழ் பேரும் புகழ் அடையக்கூடிய இடம். அப்படிப்பட்ட இடத்தில் குரு உச்சம் பெற்று இருக்கிறார். அந்த யோகத்தை பணவரஸ்தானமாக இருந்து செய்ய போகின்றார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக பணம் எப்படி வரப்போகுது? வெறும் பணம் மட்டும் வரப்போகல, பேரும் புகழோடு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்த போகின்றது. சரி, அடுத்ததாக ரிஷபத்துக்கு நான்காம் இடத்தில் கேது. அதாவது கேது வந்து முதல்ல நான்காம் இடத்தில் இருப்பது வந்து பெரியவர்களுக்கு பெரியவர்கள் சாபம், பெரியவர்களே சாபம். உடல் ஆரோக்கியத்தில் பெரியவங்களுக்கு பெரியவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள். அப்படிப்பட்டது நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வழிபாட்டு, தெய்வ வழிபாடு, பூர்வீக வழிபாடு, பூர்வீக தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. அதாவது உங்களுக்குரிய ரிஷபத்துக்கு பொதுவாக பெருமாளை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. பெருமாளை வழிபடுவது சிறப்பு. அதே நேரத்தில் நீங்கள் சா ஐயனார் சாஸ்தா கருப்பண சுவாமி, ஐயனார் சாஸ்தா கருப்பண சுவாமி பெருமாளை வழிபடுங்கள். கண்டிப்பாக இந்த கேது நான்காம் இடத்தில் வந்து தனித்து இருக்கும் பொழுது சுகவீனத்தை ஏற்படுத்தும், சொத்து பிரச்சனை ஏற்படுத்தும், சுகவீனத்தை ஏற்படுத்தும், சொத்து பிரச்சனை ஏற்படுத்தும். வீட்டில் பெரியவங்களுக்கு ஏதாவது சுக கண்டிப்பாக பெரிய மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அதை இதிலிருந்து விடுபடுவதற்கு ஐயனார் சாஸ்தா கருப்பண சுவாமி இல்லாட்டி பெருமாளை வழிபட்டு கொள்வது. சரி, அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கிரனாகப்பட்டவன் ஐந்தாம் இடத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தில் இருக்கிறார். அந்த நிலையிலிருந்து அவர் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஆறாம் இடத்துக்கு ஆட்சி பெறுகிறார். காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடமும் காலச்சக்கரத்துக்கு ஏழாம் இடமும் ரிஷபத்திற்கு ஆறாம் அதிபதி, ரிஷபத்துக்கு ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து ஒரு தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைவது, பதவியில் ஒரு தனக்கு நிகர் தான் தான் அப்படின்னு இருக்கக்கூடிய நிலை. அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் அடுத்தவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, அடுத்தவங்களுக்கு ஒரு குறையை, பொருளாதார குறையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை முன்னேற்றம் ஏற்படுவது. அப்படிப்பட்ட ஒரு ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது எல்லாருக்கும் பொருள் உதவி, பொன் பொருள் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு இவருக்கு பொன் பொருளும் சேர் சேர்க்கக்கூடிய பதவி யோகம், நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய யோகத்துல இந்த ஆறாம் இடத்துல உட்காரு. இப்போ இது என்னன்னா, இதுல வந்து அடுத்ததாக வந்து இந்த ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கும் ரொம்ப சிறந்த வங்கி, பேங்க் நடத்துகிறவங்க, பேங்கி அதாவது இந்த பேங்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே, அவங்க வட்டிக்கு வட்டி வட்டிக்கு விடுற தொழில், அவங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலம். பொதுவாக ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறக்கூடியவங்களுக்கு பூரா மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வங்கியில் வேலை பார்க்குறவங்களுக்கு பெரிய ப்ரொமோஷன், பெரிய பதவி கிடைக்கும். பேங்க்கில் வேலை பார்க்குறவங்களுக்கு, எந்த பேங்க், ரிசர்வ் வங்கியாக இருந்தாலும் சரி, ரிசர்வ் வங்கியில் வேலை பார்த்தா கூட எந்த வங்கியாக இருந்தாலும் அவங்களுக்குலாம் மிகப்பெரிய கனரா வங்கியோ இல்லை இந்தியன் பேங்க் வங்கி, அரசு அரசு சார்ந்த எந்த ஒரு வங்கி நிறுவனங்களிலும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம். தனியார் வங்கியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மிகப்பெரிய பதவி, மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். சரிங்களா? அரசாங்கத்தில் அரசாங்கத்தினுடைய வங்கியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தும், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? சரி, அடுத்ததாக உங்களுக்கு ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடம் என்பது ஒரு உலகத்தில் ஒரு ஏழாம் இடம் வலுத்தால் எல்லா வித யோகத்தையும் அள்ளித்தரும். குடும்ப வீட்டிலிருந்து எடுத்துக்கலாம், ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையிலிருந்து, அதே நேரத்தில் பொது வாழ்க்கையிலிருந்து, ஒரு அரசாங்க பதவியிலிருந்து, எந்த துறை எடுத்தாலும், எந்த தொழில் எடுத்தாலும், எந்த கூட்டு தொழிலோ இல்லை சொந்த தொழிலோ இல்லை அரசாங்கமோ அரசியல் பதவிகளோ இல்லை அனைத்திலும் வெற்றி பெறக்கூடியது வந்து ஏழாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். அனைத்து துறையிலும் சாதித்து அனைத்து யோகங்களும் பெறக்கூடியது ஒரு அதிகாரத்துவம், ஒரு ஆணையிடும் பதவி, நல்ல வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை, பூமி யோகம், சொத்து யோகம் அனைத்தும் பெறுகின்ற, சொத்துக்கள் மேல் சொத்துக்கள் பெறுகின்ற, பதவிக்கு மேல் பதவி பெறுகின்ற ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு ரிஷபத்துக்கு சப்தமஸ்தானத்தில் காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம். காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் என்பது ஒரு மிகப்பெரிய சொத்து யோகத்தை ஏற்படுத்துவது, எதிர்பாராத சொத்துக்களை தருவது. காலச்சக்கர எட்டாம் இடம் என்பது ரிஷபத்துக்கு ஏழாம் இடம் அமைகிறது. ஆக கணவன் மனைவி வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய நிலை. ஏன்னா மா எட்டாம் இடம் ஒரு பக்கம் மாங்கல்ய ஸ்தானம் இல்லையா? அப்ப அந்த மாங்கல்ய ஸ்தானம் என்பது ரிஷபத்துக்கு ஏழாம் இடமா வந்துருது. அப்ப மனைவி மனைவியின் மூலம் ஏற்படுகின்ற சொத்துக்களை சொல்லும், மனைவியின் மூலம் வருகின்ற வருமானத்தை சொல்லும். அதிக மனைவி மூலம் நல்ல வருமானம், கணவன் மூலம் நல்ல வருமானம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நவம்பர் மாதம். பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு உங்களுக்கு அந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மட்டும்தான். மற்றபடி கிரக அமைப்புகள் ரிஷபராசி பொறுத்து ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. நாடாம் நாலாம் இடத்துல கேது தனித்திருக்கக்கூடாது. தனித்திருந்த சுகவீனத்தை ஏதாவது சுகவீனத்தை என்னதான் டாக்டரை பார்த்தாலும் அந்த சுகவீனத்தில் ஏதாவது கோளாறு ஏற்படுத்தும். மற்றபடி தொழிலில், வருமானத்தில், பதவியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த சுகவீனத்துக்கு என்ன செய்யணும்? குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. ஆக இது வந்து பொது பலன், ரிஷபராசினர்களே பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா என்னதான் நாங்கள் ஒரு இங்கே பலன் சொன்னாலும் உங்களுக்குன்னு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் கண்டிப்பாக. ஒரு தனிப்பட்ட ரொம்ப நாள் நடக்காத பிரச்சனைகள், ரொம்ப நாள் கல்யாணம் முடியாமல் இருக்கலாம், இல்லை ரொம்ப நாள் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இல்லை வியாபாரம் என்னதான் நல்லா சொல்கிறாங்க, நாங்கள் என்னென்னமோ வியாபாரம் பண்ணி பார்க்குறோம், என்னமோ தொழில் நடத்தியும் பார்க்குறோம், அந்த தொழில் வச்சோம் இந்த தொழில் வச்சோம் ஒன்றும் சரியாக வரல அப்படின்னு சொல்லக்கூடிய வேதனைகள் சில பேர், ஒரு சில பேருக்கு ஒரு சில பேருக்கு இருக்கலாம். சில பேர் வந்து நிறைய பொருளாதாரத்தில் சில இடத்துல பணத்தை கொடுத்து தொழிலுக்கோ ஏதோ ஒரு வகையில் பணம் கொடுத்து அந்த வரும் அந்த காசு பணம்லாம் வராமல் இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள எப்போ பார்த்தாலும் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். இது நீண்ட நாள் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அதை எப்போ சரியாகும், இதுலேருந்து நான் எப்போ விடுபடுவேன், என் வாழ்க்கை எப்போ நல்லா இருக்குன்னா அதை எழுதியிருக்கார். யார் எழுதியிருக்கார்? பிரம்ம எழுதியிருக்கார். பிரம்மன் உங்களுக்கு ஒரு தலையெழுத்து எழுதியிருக்கார். அதை தெரிஞ்சுக்கணும். அது எப்போ நல்ல நல்லது நடக்கும், நல்லது எப்போ நடக்கும் அப்படின்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிங்க. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வெற்றி நிச்சயம். பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.